திறனை அறிந்த பல நாடுகள் சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவித்திருக்கிறது. பேச்சாற்றல் மிக்க VKR வாழ்வியல் பற்றியும் சுகாதாரத்தை பற்றியும் வர்ம கலையை பற்றியும் பல நாடுகளில் சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். உலகின் முக்கியமான எல்லா நாடுகளையும் சுற்றி வந்த VKRஐ சுற்றி இன்று சிறுவர்களின் கூட்டம். சிறுவர்களோடு இருக்கும்போது VKRும் சிறுவனாகி விடுவார். வாழ்வின் அவரது மகிழ்ச்சியான தருணங்கள் அவரது சீடர்களோடு இருக்கும் மணித்துளிகளே. சிறுவர்களுக்கு VKR தாத்தா என்றால் பாசமும் அன்பும் அதிகம். சக வயதுடைய நண்பனைப் போல நட்புடன் ஒன்றிப் போகின்றனர். இந்த வயதிலும் இளைஞனைப் போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் VKRஇன் கனவும் சாதிக்க நினைப்பதும் நோக்கமும் ஒன்று மட்டுமே. Dynamic Brain School என்ற ஆழ்மன தியான பள்ளியை சூளக்கரை மேட்டில் நடத்துகிறார். இந்த பள்ளியின் மூலமாக சிறுவர்களுக்கு பயிற்சி கொடுத்து ஆன்மாவை உணர வைக்கிறார். சிறுவர்களை விளையாட வைத்தும் நடனமாட வைத்தும் உடல் ரீதியாக களைப்படையும் வரை தொடர்ந்து அவர்களை பயிற்சி செய்ய வைத்து கண்களை கட்டி ஆழ்ந்த தூக்கம் தூங்க வைக்கிறார். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஊர் மக்கள் மற்றும் வேடிக்கை பார்க்க வந்திருப்பவர்களை ஓரிடத்தில் அமர வைத்து அவர்களிடம் பேசுகிறார்.
இந்த கூட்டத்துல யாருகிட்டயாச்சும் யாரு கையை தூக்குறீங்களோ அவங்க கிட்ட இந்த பேப்பர் கொடுப்பேன். நீங்க என்ன வேணுமோ எழுதி வச்சுக்கிடுங்க. யார் இதுல எழுதுறீங்கம்மா? இந்த பேப்பர் யாருக்கு வேணும்? சரி, இந்தாங்க. இப்போ இந்த கூட்டத்துல ஒருத்தர் கையில ஏதோ எழுதி வச்சிருக்கார். கையில ஒரு பேப்பர்ல ஏதோ எழுதி வச்சிருக்கார். அவரை போய் கண்டுபிடிக்கிற, அவர் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காருன்னு கண்டுபிடிக்கிற. இந்த கூட்டத்துல ரைட், அவர் என்ன எழுதி வச்சிருக்கார், என்ன எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லு.